வணக்கம் தோழர்களே, இன்னைக்கு ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் நாம் பார்க்க போகிற வண்டி என்னன்னா அசோக் லேலண்ட் பத் படா தோஸ்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். இந்த வண்டிக்கு வெறும் முப்பதாயிரம் இருந்தால் போதுங்க, இந்த வண்டி எடுத்துக்கலாம். தமிழ்நாடு முழுசும் எங்கே லோன் கேட்டாலும் லோன் வசதி செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி பற்றின மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந் இந்த ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் எங்கே இருக்குன்னா சேலத்தில் இருக்குது. நன்றி, வணக்கம்.